First line நேயர்களுக்கு வணக்கம். இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு பரபரப்பான விஷயத்தை பார்க்க போகிறோம். நேற்று இரவு பிரேக்கான ஒரு விஷயம். அதாவது என்னென்னா, இரட்டை இலை பறிபோகிறதா, அதுதான் இந்த மேட்டர். என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். அதாவது திண்டுக்கலை சேர்ந்த சூரியமூர்த்தின்னு ஒருத்தர். அந்த சூரியமூர்த்தி யாருன்னு யாருக்குமே பக்கத்து வீட்டுக்காரன்னு கூட தெரியாது. இந்த சூரியமூர்த்தி வந்து ஒரு மனுவை தாக்கல் செய்கிறார். எங்கன்னா டெல்லி இதில் எலெக்ஷன் கமிஷனர்கிட்ட ஒரு தாக்கல் செய்கிறாரு. அதில் வந்து EPS வந்து இரட்டை இலையை பயன்படுத்த தகுதி இல்லைன்ற மாதிரி போடுறார் யாரோ ஒருத்தர். போட்ட உடனே உடனே எலெக்ஷன் கமிஷன் சுதாரித்து கொண்டு என்ன பண்ணுது அப்படின்னா, ஒரு நோட்டீஸை தயார் பண்ணுது. போன மாதம் 12ஆம் தேதி, பிப்ரவரி 12ஆம் தேதி கொடுக்குறாரு. இந்த மாதம் 7ஆம் தேதி என்ன பண்ணுறாங்கன்னா, எலெக்ஷன் கமிஷனர் அவங்களுடைய பிரதிநிதி தான் அனுப்பியிருக்காங்க. என்ன அனுப்பியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்கு நீங்கள் பதிலளிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி EPSக்கு அனுப்பியிருக்காரு. இப்போ இதை தான் நம்ம விரிவாகவும் டீட்டெயிலாகவும் பார்க்க போகிறோம். 7ஆம் தேதி போஸ்ட் பண்ணது, இன்னைக்கு அந்த லெட்டர் அதிமுக அலுவலகத்துக்கு மத்தியானமாக வந்திருக்கு. அதை எடுத்து பார்த்த EPS ஷாக்கு. என்னடா அது, நம்ம தான் பொதுச் செயலாளர், இவ்வளோ நாள் வழக்கு பொதுச் செயலாளருக்கு வழக்கு வந்து நடந்தது, அதில் EPSஆ OPSஆன்னு இருந்தது. அதில் கோர்ட் வரைக்கும் போய் ஒரு வருஷம் அந்த வழக்கு இழுத்து அதுக்கப்புறம் வெற்றி பெற்று, அதுக்கப்புறம் அந்த லெட்டரை கொண்டு போய் எலெக்ஷன் கமிஷனில் கொடுத்து அவங்க பழைய லெட்டரை வச்சுக்கிட்டு இது பண்ணி இழுத்தடிச்சு, அவங்க ஒரு 7-8 மாதம் இழுத்தடிச்சு கடைசியில் ரெட்டை இலை அதிமுக பொதுச் செயலாளராக உள்ள EPS தான் அப்படின்னு சொல்லி முடிவு செஞ்சு அப்பாடான் பெருமூச்சு விட்ட நேரத்தில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, முதல்ல வந்து இவர்கள் அடிமைகள் எப்போ வேணாலும் வந்துடுவாங்க அப்படின்ற மாதிரி இருந்த நேரத்தில் மானாங்கண்ணியாக வாய்க்கு வந்ததெல்லாம் அண்ணாமலை பேசினோடனே கடுப்பாகி என்ன பண்ணிட்டாங்க, இனி ஒட்டுமில்லை உறவும் இல்லை, பாஜகவோட கூட்டணி இல்லைன்ட்டாங்க. ஸோ அப்போ முதல்ல இவர்கள் என்ன கணக்கு போட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சரி நம்ம பாஜக தனியாக நிற்கலான்னு சொல்லி அண்ணாமலை சொன்னாப்புல. அப்போ ஜி கொந்தளிச்சார். என்னென்னா, அப்போ வந்து நார்த் இந்தியாவில் இவர்களுக்கு வலுவான ஒரு இது இருந்தது, அங்கே ஜெயிச்சிடுவோம், நம்ம அடுத்த 2026 ஆட்சியை பிடிக்கணும்னா இப்போ இருந்தே தனியாக நிற்கலான்னு சொல்லி அண்ணாமலை சொன்னதை ஓரளவுக்கு ஏற்றுக்கிட்டாங்க. ஆனால் தேர்தல் நெருங்க நெருங்க என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூட்டணி 400 ஜெயிக்கும், நாங்கள் 320 ஜெயிப்போம்னு சொல்லி ஒரு வடையை சுட்டு கோடி மீடியாக்கெல்லாம் காசை கொடுத்து சர்வேன்ற பேரில் வெளியிட்ட உடனே என்ன ஆச்சு அப்படின்னா, நார்த் இந்தியாவில் கொஞ்சம் கொஞ்சமாக இவர்களுடைய செல்வாக்கு சரிந்து வருகிறது, குறிப்பாக யூபி பீகாரில். அப்படின்ன உடனே பயந்து அடித்து நமக்கு மெஜாரிட்டி கூட வராது போல் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் வந்தோடனே தமிழ்நாடை தூக்குடான்னு முடிவு பண்ணிட்டாங்க. அந்த EPSஐ கூப்பிட்டியா அப்படின்னு. EPSஐ கூப்பிட்டியானா EPS மசியவே இல்லை, போகவும் இல்லை. ஏன்னா உறுதிமொழி கொடுத்துட்டாரு, சத்தியம் பண்ணிட்டார். அது இந்த எலெக்ஷன் வரைக்கும்னாலும் அந்த சத்தியத்தை காப்பாற்றணும்ல, அதுக்கப்புறம் முடிஞ்சதுக்கப்புறம் சேர்றாங்க சேரல அடுத்த விஷயம். அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, முஸ்லீம் கட்சியெல்லாம் கூப்பிட்டு உறுதிமொழி கொடுத்துட்டாரா, இப்போ வந்து தன்மான பிரச்சனையாச்சு, இல்லை நாங்கள் ஒட்டுமில்லை உறவுமில்லை டெய்லி சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு உருவாகிட்டாங்களா. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ தான் அங்கே வட இந்தியாவில் நெருக்கடி வந்த உடனே உடனே அமித்ஷா ஒரு பிளான் போடுறாரு. ஒரு தகவல், என்ன தகவல்னா, அமித்ஷா நேரடியாக ஃபோனை போட்டு வர்றியா உள்ளே போறியா அப்படின்ற மாதிரி கேட்டதாக ஒரு தகவல். ஏன்னா அவர் ஃபோனை போட்டு இவர்கிட்ட பேசியிருந்தா அவருக்கு இவருக்கு மட்டும்தான் தெரியும், நமக்கு தெரியாது. அதனால் அதை நம்ம உறுதியாக சொல்ல முடியாது. ஆனால் அந்த தகவல் வெளியில் வந்திருக்கு. ஏன்னா அவர் அமைச்சர், முன்னாள் அமைச்சர்கள்ட்ட சொல்லியிருக்கலாம், அது லேசாக கசிஞ்சு கசிஞ்சு வந்துருச்சு. என்னென்னா அமித்ஷாவுடன் மிரட்டல்.
மிரட்டல்னா அப்போவும் வந்து EPS அமைதி காத்து பேசாமல் இருந்திருக்காராம், ஒன்றும் பதில் சொல்லலை அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டுச்சு. இந்த செய்தி பரபரப்பாக பேசப்படக்கூடிய சூழ்நிலையில் என்ன பண்ணாங்கன்னா, தூசி தட்டி டக்குன்னு OPS வந்து இந்த பக்கம் தான் இருக்காருன்னே கூட்டணி கதவை திறந்து வச்சாங்க. யாருமே வரல. அதாவது பிரேமலதா கூட வந்து என்னென்னா அதிமுகவோட பேச்சுவார்த்தை, பாமக அதிமுகவோட பேச்சுவார்த்தைங்கும்போது அங்கேருந்து நேராக கால் யாருக்கு அப்படின்னா அன்புமணிக்கு. ராமதாஸ் ஒரு பெரிய இதை பேசிட்டார், ஒரு பெரிய சூட் கேஸ் பேசிட்டாருன்னா பணம்னு நீங்கள் நினைக்காதீங்க, அவர் வந்து டாக்குமெண்ட் இதெல்லாம் நீங்கள் கையெழுத்து போட்டு கொடுத்தீங்கன்னா நாங்கள் கூட்டணி சேர்றான்னு பேசிகிட்டு இருக்கும்போது அன்புமணி அவர்கள் கூட்டு மிரட்டி நைட்டோ நைட்டாக கிளம்பி டெல்லி வர சொல்லி என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒழுங்காக இங்கே இருக்கணும், இல்லைன்னா வேறு மாதிரி ஆயிருன்றோடனே அன்புமணிக்கு தேவையான எல்லாத்தையும் செய்கிறேன்னு அவங்க சொல்லிட்டாங்க. உடனே அன்புமணி அந்த பக்கம் சாஞ்ச உடனே பிரேமலதா ஒன்றத்துக்குமே இல்லை, ஒரு தொகுதிக்கு 1500 ஓட்டு கூட வராது, அந்த பிரேமலதாவையும் கூப்பிட்டு பேசி அதிமுக பக்கம் போகக்கூடாது அப்படின்னு அந்த அம்மையாரும் அந்த பக்கமாக சாஞ்சிருச்சு. சாஞ்ச உடனே இப்போ மிரட்டல் கொடுத்து இந்த டுபாக்கூர் கட்சிகளை பூராத்தையும் சேர்த்துட்டாங்க. பாமகவுக்கு கொஞ்சம் செல்வாக்கு இருக்குது, அவர்களே உள்ளே இழுத்த உடனே இப்போ என்ன ஆகிப்போச்சு அப்படின்னா, அதிமுக வந்தால் தான் நம்ம ஜெயிக்க முடியும், இல்லைன்னா ஒன்று மண்ணை கவிடுவோம், ஜீரோ, எதுலேயும் ஜெயிக்க மாட்டோம், ஒட்டு மொத்தமாக கூட்டி கழிச்சா கூட அது பாமக ஒரு சீட்டு வர்றதுக்கான வாய்ப்பு தான் இருக்குது, நம்ம ஏதோ ஒரு சீட்டு வரலாம், இல்லை வரலாமா வராமையும் போகலாம், அப்போ என்ன செய்யலாம்னு சொல்லி டெல்லியில் தீவிர டிஸ்கஷனில் என்ன பண்ணுறாங்கன்னா அதிமுகவை தூக்கணும் அப்படின்னா அப்போ தான் வந்து 7ஆம் தேதி 6ஆம் தேதி வந்து ஜி பேசுனதா, சின்ன ஜி பேசி மிரட்டினதாக ஒரு தகவல் வெளியே வந்தது. உடனே இதுக்கு அவர் மசியல் என்னொன்னே, இந்த சினிமாலெலாம் பார்த்துருப்பீங்க, தலையில ஒரு குழந்தைய பிடிச்சி நிறுத்திருப்பாங்க, மொட்டை மாடியில் வில்ல நின்றுக்கிட்டு இருப்பான், நீ வந்து போல போலீஸ் போல துப்பாக்கி காட்டலன்னா அந்த குழந்தைய தலைகளாக விட்டுருவேன் அப்படின்வான். ரைட்டா, அடி விட்டுருவான். திடீர்னு போலீஸ் சுட்ட உடனே என்ன பண்ணுவான், டப்புன்னு அந்த குழந்தைய விட்டுருவான். அந்த மாதிரி 7ஆம் தேதி லெட்டர் அங்கேருந்து விடப்பட்டது. எங்கேருந்து EPSக்கு யாரோ ஒருத்தன் சூரியமூர்த்தின்னு சொல்லி யார் ஏது அட்ரஸ்ஸு எந்த கட்சி அனாமத்தா ஒரு ஆளை கொடுக்க வச்சு என்ன பண்ணிட்டாங்கன்னா, இதுக்கு வந்து எலெக்ஷன் கமிஷனை விட்டு ஒரு லெட்டரை போட சொல்லி 7ஆம் தேதி போட்ட லெட்டர் இன்றைக்கி வந்திருக்கு. இதுதான் மேட்ரு. அப்போ ஒரு கேள்வி நம்ம கேட்கலாம். இப்போ நம்மளே இருக்கோம்னு வச்சுக்கலேன், பிஜேபி வந்து இந்த தாமரை சின்னத்தை உபயோகப்படுத்த அதற்கு அருகதையும் இதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு லெட்டரை கொடு, இது குறித்து நீங்கள் விசாரிக்கணும், இந்த தாமரையை முடக்கணும் அப்படின்னு யாராவது ஒருத்தர் லெட்டர் போட்டால் உடனே வந்து எலெக்ஷன் கமிஷன் முடக்கிடுமா? இல்லை உதயசூரியனை பயன்படுத்துவதற்கு மு.க. ஸ்டாலினுக்கு வந்து அதிகாரம் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு லெட்டரை கொடுத்தா உடனே முடக்கிடுமா? எப்படி ஒரு யாரோ ஒருத்தன் கட்சியை சேர்ந்தவர் இல்லை, இல்லை ஒரு குழு கையெழுத்து போட்டிருக்கணும், இல்லை முன்னாள் எம்பிக்கள் எம்எல்ஏக்கள் கையெழுத்து போட்டு கொடுத்துருந்தா கூட ஒரு நியாயம் இருக்குது, ஏதோ சொல்கிறாங்களே என்னன்னு கேட்கலான்னு. அப்போ என்னென்னா அதிமுக அழித்து விட்டு இந்த ரெட்டலையை எலெக்ஷனுக்கு முன்னாடி, என்ன எலெக்ஷன் அறிவிக்கிறதுக்கு முன்னாடி ரெட்டலையை பிடுங்கிட்டு அதை அப்படியே EPS கொடுத்து, இது OPS கொடுத்து, OPSஏ அதிமுகவின் பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லி அறிவிக்கிறது. மீதி இல்லை முன்னாள் அமைச்சர் எல்லாம் மிரட்டி ஒழுங்காக OPS பக்கம் போயிருங்க, இல்லை அங்கே எங்கேயோ போயிட்டு EPS கூட இருக்கேன்னு சொன்னீங்கன்னா ஜெயிலுக்கு போக வேண்டிய வரும்னு மிரட்டினா மூத்த அமைச்சர்கள் 5-6 பேரை தூக்கி அப்படி என்ன பண்ணுறது, OPS ஓட கம்பல் பண்ணி இணைச்சி வச்சுறது. இணைச்சி வச்சு இதுதான் அதிமுக, அதிமுகவோட பாஜக கூட்டணி, அது கூட தினகரன் இருக்கார், இவர் இருக்கார், அவர் இருக்கான்னு சொல்லி இரட்டை இலை சின்னத்தை வைத்து அவரோட சீட்டை பிரித்து, அதுக்காக தான் சீட்டை அறிவிக்காமல் இருக்காங்க. இன்னும் வந்து இந்த கூட்டணி அந்த கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்திட்டு சீட்டை அறிவிக்காமல் இருக்க காரணம் என்னென்னா, அதிமுகவை எலெக்ஷனுக்கு பின்னாடி ஆட்டையை போடணும்னு நினச்சதை எலெக்ஷனுக்கு முன்னாடி ஆட்டையை போடணும்னு முடிவு பண்ணி இந்த இரட்டை இலையை பிடிங்கி OPS கொடுத்துட்டு OPS தான் உண்மையான அதிமுகன்னு சொல்லி எடப்பாடியை தெருவில் விட்டுட்டு OPS தலைமையில் கூட்டணி அப்படின்ற மாதிரி பாஜக தலைமையில் கூட்டணி, OPS அதில் இருப்பார்னு சொல்லி ஆளுக்கு 20 20 சீட்டை பிரிச்சுக்கிறது. பாஜக அது ஒரு 5 சீட்டை அந்த சில்லறை கட்சிகளுக்கு 5 ஒரு சீட்டை கொடுத்துட்டு 15 இடங்களில் பாஜக நிற்கும், 20 இடத்துல அதிமுக நிற்குன்ற மாதிரியான ஒரு பிளானுக்கு வந்திருக்காங்க. இதை தான் இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறாங்க. இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணால் இந்த இரட்டலையை ஓட்டுன்னு இது பண்ணுற போக முன்னாள் அமைச்சர்கள்லாம் பூரா இழுத்து போட்டோன்னா இதுதான் உண்மையான அதிமுகன்னு ஆயிரும். அப்போ அதிமுகவில் ஏமாளிகள் நிறையா பேர் இருப்பாங்க. எப்படியும் ஒரு 30% ஓட்டு இருக்குது அப்படின்னா 15% ஏமாளிகளை இந்த பக்கம் இழுத்துட்டோம்னா நமக்கு ஒரு 10% ஓட்டு இருக்குது, அடித்து பிடிச்சி ஒரு 10 இடத்துல ஜெயிச்சிடலாம் அப்படின்றது தான் பாஜகவோட பிளானாக இப்போ இருக்குது. விரைவில் வந்து தேர்தல் அறிவிப்பதற்கு முன்பே தேர்தல் கமிஷனர் 2 பேரை தூக்கிட்டாங்க, இப்போ அடுத்து அப்பாயின்ட் பண்ண போகிறாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி என்ன பிளான் அப்படின்னா, அதிமுக தேர்தலுக்கு முன்பே அழித்து விட்டு எடப்பாடியை தெருவில் விட்டுட்டு உண்மையான அதிமுகன்னு போட்டு கூட்டணி போடுறதுக்கான பிளான் எல்லாம் ரெடி. இன்னும் ஒரு சில நாட்களில், இன்னும் இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா தமிழக அரசியலில் மிகப்பெரிய பரபரப்பான காட்சிகள் அரங்கேற போகுது. அதிமுக பாஜகவோட கூட்டணி சேர போகிறது, ஆனால் எடப்பாடி கிடையாது அப்படின்ற மாதிரி எடப்பாடியோட ஏதாவது முஸ்லீம் கட்சி சேர்ந்து நீ வேணால் தனியாக நின்றுக்கோ, உனக்கு வந்து சுயேட்சை சின்னம், பானை சின்னமோ யானை சின்னமோ ஏதோ ஒன்று கொடுத்துருவோம் அப்படின்ற மாதிரி எடப்பாடியை மிரட்டி வைத்திருக்கிறார்கள். எடப்பாடி மயங்காததால் எடப்பாடியை வந்து அழிப்பதற்கு முடிவு செய்து விட்டார்கள். அதிமுகவையும் கைப்பற்றுவதற்கு அவர்கள் கைப்பாவையாக பயன்படுத்துவதற்கு முடிவு செய்து விட்டார்கள். இதுதான் நாளைக்கு நாளை கழிச்சு நடக்க போகுது. இது இந்த தகவல் நேற்றே வந்துச்சு, நைட்டு போட்டால் நீங்கள்லாம் தூங்கியிருப்பீங்க, பார்க்க மாட்டேங்கன்றதுனால காலையில் இந்த செய்தியை நான் போட்டிருக்கேன். பாருங்கள். அடுத்தடுத்து வரக்கூடிய பரபரப்பான செய்திகளோடு நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் உமாபதி கிருஷ்ணன், first line. நன்றி, வணக்கம்.